மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் தான் இருக்கிறாங்க லெஜண்ட் அவர்கள் எனக்கு தெரிந்து இதற்கு முன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் எப்படி நலத்திட்டங்கள் எப்படி செய்துட்டு வந்தாரோ அதே மாதிரி லெஜண்ட் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களின் பாதையில் தான் இன்றளவும் போயிட்டு இருக்காரு அது மட்டும் இல்ல இலங்கையை சேர்ந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் கரெக்டு தானே ஸோ அப்படி இலங்கைக்கும் லெஜண்ட் அவர்களுக்கும் எப்போவுமே ஒரு ஒரு சொந்தம் இருந்துட்டு தான் இருக்குது ஒரு பந்தம் இருந்துட்டு தான் இருக்குது இலங்கை ஆஹா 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 இலங்கை ஜஃப்னாவுக்கு வந்திருக்கேன் என்னுடைய தமிழ் உறவுகள் தொப்புல் குடி உறவுகள் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க இந்த ஜப்னா ஏர்போர்ட்டில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இந்த இலங்கை வருவதற்கான காரணம் என்னன்னாக்க லெஜண்ட் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க இங்கே இலங்கையில் நிறையா பேர் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் கேட்டாங்க இலங்கையிலையும் லெஜண்ட்டோட ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணணும் அதற்கான ஒரு ஒரு கலந்து ஒரு ஆலோசனை பண்ணணும் வாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அதுக்காக நானும் எனது நண்பர் சரவணன் அவர்களும் பாஸ்கர் அவர்களும் குமார் அவர்களும் இங்கே வந்து ஜப்னாவுக்கு வந்திருக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு லெஜண்ட் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அனைத்து தமிழர்கள் மனதிலும் லெஜண்ட் ரசீர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க ஸோ அதனால் இந்த இலங்கை மண்ணை மிதிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்ட்டோட ஃபேனு தண்ணில இருக்கும் மீனு நான் லெஜண்டோட பேனு அது மட்டும் இல்ல எனது இனிய நண்பர் லண்டனில் வசிக்கும் இலங்கை தமிழர் திரு சுபாஷ்கரன் அவர்களுடைய மகனுக்கு இன்று பிறந்த நாள் அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியிலையும் கலந்துட்டு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்றதுனால தான் இங்கே வந்தோம் இந்த நேரத்தில் இலங்கை தமிழர்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் யாருக்கு ஆதரவு யாருக்கு ஆதரவு விட உள்ளவங்க எல்லாருமே கூல் சுரேஷ்க்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது ஏன்னா என்னோட பேர்ல ஒரு கட்சி ஒன்னு இருக்கு சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி ஸோ அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் யாரு கூட கூட்டணி வைக்க போறேன் அப்படின்றத இலங்கையில் உள்ள தமிழர்கள் கண்டிப்பாக அது முடிவு பண்ணி என்கிட்ட சொல்லுவாங்க நான் அவர்களுடைய அன்பு கோரிக்கை ஏற்று அதன்படி செய்வேன் அப்போ அந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அதாவது நடிப்பறக்கிறன்னு சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கா அவர் கூழ்ஸ் வயசாவோட பெரிய ஆள்ன்ற மாதிரி சொல்லப்படுற அதை பற்றி என்ன அப்படி இல்லை எல்லாருமே அவங்கவுங்க பெரிய ஆள் இப்போ நீங்கள் கூட வச்சுருக்கீங்க எங்களை விட இந்த யூடியூபர்ஸ் தான் இப்போதைக்கு பெரிய ஆள் சரிங்களா நீங்கள் நினச்சிங்கனாக்க யாராக இருந்தாலும் டாப்பில் கொண்டு வரலாம் டாப்பில் இருக்கணும் தரமட்டமாகவும் கொண்டு வரலாம் இல்லையா ஸோ அப்படி ஒரு ஒரு மூணாவது சக்தி உங்ககிட்ட இருக்குது அது மட்டும் இல்ல இன்னைக்கு நான் இந்த இலங்கை ஜப்னாக்கு வருவதற்கான காரணம் லெஜன் லஜன் ரசீர் மன்றத்தை இங்க இலங்கையிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு தான் பாஸ்கர் சார் பாஸ்கர் சார் வாங்க வாங்க இங்க வந்து எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு வாங்க பாஸ்கர் சார் வாங்க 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 இன்னைக்கு இலங்கை ஜப்பனாக்கு வருவதற்கான காரணம் லெஜன் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க இங்க இலங்கையிலும் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க இங்க இலங்கையிலயும் ரசிகர் மன்றம் ஓபன் பண்ணும் அதற்கான ஒரு ஒரு கலந்து ஆலோசனை பண்ணணும் வாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க அதனால மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்களின் ஆலோசனைப்படி எனது நண்பர் திரு பாஸ்கர் அவர்கள் அவர்களின் ஆலோசனைப்படி இன்னைக்கு ஜஃப்னாவுக்கு வந்திருக்கிறான் இந்த இனிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் அது மட்டும் இல்லை இங்கே ஜப்னாவில் லண்டன் வாழ் தமிழர் திரு சுபாஷ் கரண் அவர்களுடைய மகனுக்கு பிறந்தநாள் இன்று என்று சோ அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துட்டு சிறப்பித்துட்டு போலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம் உங்களை எல்லாம் கண்டிப்பா இன்று மாலை அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி எல்லாம் கலந்துக்கணும் இது என்னுடைய கட்டளை நான் நிறைய தர வந்திருக்கேன் நீங்களே பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா எப்பவுமே என்னுடைய இந்த சொந்த பந்தம் உள்ள தொப்புள் கூடி உறவுகள் உள்ள தமிழர்கள் உள்ள இந்த இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னால எனக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏன்னா தமிழர்கள் எல்லா இடத்துலயுமே இருந்துட்டு தான் இருக்கிறாங்க ஒரு ஒரு சிறப்புமிக்க இடம் தான் இந்த ஜெஃப்னா எல்லாமே பிடிச்ச ஏன்னா இப்ப வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாக்க இட்லி தோசை பூரி பொங்கல் எல்லாமே தான் பிடிக்கும் இல்லையா அந்த மாதிரி இலங்கைன்னு எடுத்துட்டாலே எல்லா ஏரியாவுமே சரி அது வந்து மட்டக்களப்பையா இருந்தாலும் சரி கொழும்பா இருந்தாலும் சரி எந்த இங்கே கூட திருநெல்வேலின்னு கூட ஒரு ஊர் இருக்கு லாஸ்ட் டைம் வரப்போ திருநெல்வேலியில் ஒரு ஊருக்கு போயிட்டு எங்களால் முடிஞ்ச சில உதவிகள்லாம் ஸ்கூலுக்கு அதெல்லாம் செஞ்சுட்டு அப்படி எனக்கு இலங்கை என்றால எனக்கு ஒரு சிறப்பு மிக்க தான் எல்லாமே தான் இங்க வந்து சாப்பாடு அதே மாதிரி மறக்க முடியாத அனுபவம் என்னுடைய சொந்தக்காரங்க கூட சித்தப்பா பெரியப்பா கூட அவ்வளோ அன்பு காட்டுவாங்களா அந்த இலங்கை வாழ் தமிழர்கள் என்னை பார்த்து நம்ம தம்பி கூழ் சுரேஷ்பா நம்ம அண்ணன் கூழ் சுரேஷ்பா அப்படின்னு சொல்லி என் மேல அவ்வளவு ஒரு அன்பு காட்டுறவங்க அடிக்கடி நான் இலங்கைக்கு வந்து போறேன்னு நினைக்கிறேன் நீங்க எல்லாரும் கண்டிப்பாக இன்று மாலை நடக்கும் அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும் அந்த இடத்துல ஆட்டம் பாட்டம் ரசிக மன்றம் சார்பாக தெரிய மக்கள் தெரிய திட்டங்களை கண்டிப்பா கண்டிப்பா ரசிக மன்றத்தை சேர்ந்த மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய ரசிகர் மன்றம் உலகம் ஃபுல்லாவே இருக்கு இலங்கையிலும் இருக்கு இருந்தாலும் இன்னமும் கொஞ்சம் விரிவுபடுத்துறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இன்று நான் இலங்கையில கால் எடுத்து வச்சிருக்கேன் கண்டிப்பாக லெஜன் ரசிகர் மன்றத்தில் உள்ள மாநில தலைவர் திரு முத்துதுரை அவர்கள் தன்னால் முடிந்த உதவியாக மக்களுக்கு பல உதவிகள் செய்து வருவார் என்பது இந்த நேரத்துல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை ஏன்னா மக்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துல தான் இருக்கிறாங்க லெஜண்ட் அவர்கள் எனக்கு தெரிந்து இதற்கு முன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் எப்படி திட்டங்கள் எப்படி செய்துட்டு வந்தாரோ அதே மாதிரி லெஜண்ட் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களின் பாதையில் தான் இன்றளவும் போயிட்டுருக்காரு அது மட்டும் இல்லை இலங்கையை சேர்ந்தவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் கரெக்டு தானே ஸோ அப்படி இலங்கைக்கும் லெஜண்ட் அவர்களுக்கும் எப்போவுமே ஒரு ஒரு சொந்தம் இருந்துட்டு தான் இருக்குது ஒரு பந்தம் இருந்துட்டு தான் இருக்குது அது நீங்க விரைவில் அது என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுட்டே தான் வருவீங்க இந்த வாட்டி எத்தனை நாள் இத்தனை நாள் பயணமா வந்துருக்கீங்க இந்த தடவை ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்பேன்னு நினைக்கிறேன் நிகழ்ச்சியை பொறுத்து வந்து அது கலந்த ஆலோசனை செய்துட்டு தான் சொல்ல முடியும் ஏன்னா லெஜண்ட் மாநில தலைவர் முத்துத்துறை அவர் அவர்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிட்டு எந்த இடத்துல என்னென்ன பண்ணலாம் ரசிகர் மன்றத்தை எப்படிலாம் விரிவாக்கம் பண்ணலாம் ஸ்கூலுக்கு மற்றபடி மக்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு நாங்க செயல்பட்டுட்டு வரோம் மஞ்சள் அப்படி படிக்கணும் அது ஒரு பதினேழு பதினெட்டு நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும் அந்த அறிவிப்பு இயக்குனர் அவர்கள் தெரிவிப்பார் ஆனால் டிடிஎ பாசன் உங்களுக்கு ஆதரவு ஆமாம் அவர் என் நண்பர் தான் என் தம்பி என் நண்பர் தான் அவர் டிடிஎ பாசன் அந்த உங்கள் இந்த வெரை டெய்லாக வெந்து தனிந்தது காடு இலங்கைக்கு வணக்கத்தை போடு தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜெண்ட்டோட ஃபேன் தண்ணியில் இருக்கும் மீன் நான் ஜெஃப்னாவோட ஃபேனு காலமாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு நடிகர் சொல்லி அவர் ரொம்ப ஓட்டமளி பண்ணிட்டு இருக்கிறார் ஆமா அது வளர்த்து விட்டதே நீங்க தான வா நான் தான் இப்போ சொல்றேன் உங்க கையில தான் இருக்கு ஒருத்தரை வளர்க்கிறதும் வளர்ந்தவரை கீழே இறக்குறதும் பூமிக்குள்ள போட்டாக்க விதை எப்படி எப்படித்தானா வளருதோ அந்த மாதிரி நீங்க நினைச்சாக்க யூடியூபர்ஸ் நினைச்சாக்க சோசியல் மீடியா நினைச்சாக்க அவரை வளர்த்து விடலாம் இல்லை அப்படின்னாக்க தரமட்டமாக வாக்கலாம் எதுவுமே நல்லது கெட்டது எது அப்படின்றத நம்ம தான் எடுத்துக்கணும் சார் வணக்கம் வாங்க சார் வாங்க ஆமா உள்ள இமி இது எல்லாம் வந்துருங்கப்பா ஈவினிங் சார்பாக ஆமா டிஸ்கஸ் பண்ணி தான் சொல்ல முடியும் முக்கியம் ના <todic> <todic> <todic>